நம்ம ப்ளே பண்ற ஃப்ரீ ஃபயர்ல கேரக்டர்ஸ் இருக்கு.
எவ்வளோ
அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு. அதே மாதிரி ப்ளே பண்ற ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்கில் இருக்கும். ஸோ இந்த பிளேயரோட ஸ்கில்லை பேஸ் பண்ணி தான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் உங்க ஸ்கில்லை பேஸ் பண்ணி ஒரு 3 கேரக்டர் செலக்ட் பண்ணிருக்கேன். கேரக்டர்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் உங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ஜஸ்ட் கிளிக்கா இருக்கலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோலாம் மேக் பண்ணி அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எஃபெக்ட்ஸ் கொடுத்து அதை யூடியூப்ல அப்லோட் பண்றது எல்லாமே அந்த சப்ஸ்கிரைப்காக தான். சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கொஞ்சம் மறக்காம தட்டி விட்டுருங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. நீங்க ஒரு சர்வை பண்ற பிளேயரா இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா இந்த கே கேரக்டர் கரெக்டா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் 3 3 இபி தரும். அதே மாதிரி இந்த இபி உங்களுக்கு டேமேஜ் ஆன டைம்ல 5 5 HP convert பண்ணும். அப்படி இல்ல நீங்க ஒரு ரஷரா இருந்தா இந்த டெட்சுயா கேரக்டர் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கேரக்டரோட எபிலிட்டி நீங்க ஆக்டிவ் பண்ண உடனே 0.3 செகண்டுக்கு செம்ம வேகமா மூவ் பண்ணுவீங்க. எதுவுமே இல்லாம நீங்க ஒரு ஸ்குவாட் வாய் போட்டுறா இருந்தா சிங்கிளா 3 பேர் 4 பேரை கில் பண்ணுவோம் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உங்காங் கேரக்டர் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்க இந்த மாதிரி பிளேயர்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கேரக்டரோட பவர் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye guys.